தற்போதைய செய்திகள். பரபரப்பான அரசியல் சூழலில் இன்று கூடுகிறது தமிழக சட்டப்பேரவை. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அமைச்சர்கள் ச. ம. உ. கள் வருகை. சட்டப்பேரவையில் இருந்து வந்த வேகத்தில் வெளியேறிய ஆளுநர் RN Ravi. காரணம் என்ன? வீதி வீதியாக நடைபயணம் சென்று மக்களின் குறைகளை கேட்டறியும் அமைச்சர் சேகர்பாபு. ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்வி, கையெடுத்து கும்பிட்டு அவர் பாணியில் பதில் சொன்ன அமைச்சர் துரைமுருகன். சிங்கை ராமச்சந்திரன் குண்டுக்கட்டாக கைது, சென்னையில் பரபர சம்பவம். கருப்பு துப்பட்டாவுக்கு அனுமதி மறுப்பு, ஹெச். ராஜா கண்டனம். 82 பேருடன் சென்டர் மீடியனில் சொருகி ரெண்டாக பிளந்த மதுரை பேருந்து.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆளுநர் RN Ravi கூட்டத்தொடர் தொடங்கிய 3 நிமிடங்களிலேயே உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறினார். ஒவ்வொரு ஆண்டும் தமிழக சட்டசபையின் முதல் கூட்டத்தில் ஆளுநர் உரை நிகழ்த்துவது மரபாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் நிகழாண்டுக்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று காலை 9:30 மணியளவில் பேரவை மண்டபத்தில் கூடியது. இந்த கூட்டத்தொடரில் ஆளுநர் RN Ravi உரையாற்ற இருந்தார். ஆனால் ஆளுநர் RN Ravi கூட்டத்தொடர் தொடங்கிய 3 நிமிடங்களிலேயே உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையில் இருந்து புறப்பட்டார். நடப்பாண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கவிருந்த நிலையில் தேசிய கீதத்தை பாட அனுமதிக்கவில்லை எனக் கூறி ஆளுநர் புறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆளுநர் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் உறுப்பினர்கள் பேரவையில் இருந்து வெளியேறினர். கடந்த ஆண்டும் தமிழ்நாடு அரசு தயாரித்து அளித்த உரையை ஆளுநர் முழுமையாக வாசிக்கவில்லை. ஒரு சில நிமிடங்களிலேயே தனது உரையை நிறைவு செய்தார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆளுநர் RN Ravi இந்த ஆண்டும் உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறியது சர்ச்சையாகியுள்ளது.